இந்த அரசியல் இருக்குல்ல, இந்த அரசியல்ல ஒருத்தங்க தோத்து போயிட்டாங்க அப்படின்னா, இல்ல இந்த சினிமால ஒரு நடிகர் வந்து தோத்து போயிட்டாரு, இல்ல அவருடைய ஒரு படம் வந்து படம் வர முதலே அது தோத்து போயிடும், லாஸ்ட் ஆயிரும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அடுத்து வர்ற நடிகர் ஒரு பெரிய ஸ்டாரோட படம் அதை வந்து தோற்கடிக்கணும்ன்றதுக்காக வதந்திகளை வந்து பரப்புவார்கள். இப்ப அரசியலையும் வந்து ஒருத்தவங்க தோத்துட்டாங்கன்னா வின் பண்ணவங்களை பற்றி இல்லாதது பொல்லாதது, இவர் தான் சிறந்தவர், இவர் சரியில்லை அப்படின்ற மாதிரி பண்ணுவார்கள். அப்படித்தான் வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய அப்டேட் கொடுக்கின்ற நபர்கள், சரிங்களா, அவங்க பல பேர் வந்து இப்ப பிக் பாஸ் ரிவ்யூ வந்து பண்றாங்க. அவங்க வந்து விஜய் சேதுபதி அவர்களை பற்றி இல்லாத ஒரு விடயத்தை வந்து பரப்பி கொண்டிருக்காங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா நாலு வருஷமா பிக் பாஸ் ரிவ்யூ பண்றேன். என்ன தவிர்த்து எந்த ரிவ்யூவருமே முதல் நாளே இவர்தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு கணித்ததில்லை. நான் கணித்த அந்த நாலு சீசன்லையும் ராஜு அவர்களா இருக்கட்டும், பாலாஜி முருகதாஸ் அவர்களா இருக்கட்டும், சி பிபி அல்டிமேட் பாலாஜி முருகதாஸ், அப்புறம் அசீம் அவர்கள் Bigg Boss six Tamil Azeem அவர்களா இருக்கட்டும், Bigg Boss seven Pradeep Antony red card கொடுக்கலன்னா அவர் தான் வின்னர், சரியா? இந்த நாலு பேரோட பேரு தெலுங்கு ரிவ்யூ பண்ணியிருந்தேன் அபிஜித் சீசன் ஃபோர். முதல் நாள் முதல் நாளே வந்து இவங்க தான் வெற்றி பெறுவார்கள்னு அடித்து சொன்ன ஒரே ஒரு ரிவ்யூவர் நான் தான். வேற யாருமே வந்து அந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் இழுத்துக்கொண்டே போவாங்க. அதே போல பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் என்னுடைய அப்டேட் கரெக்டா இருந்திருக்கு. அது எலிமினேஷனா இருந்தாலும் சரி, போட்டியாளர்கள் லிஸ்டா இருந்தாலும் சரி, ஆரம்ப திகதி ப்ரோமோ எதா இருந்தாலும் சரி, என்னுடைய கணிப்பும் என்னுடைய அப்டேட்டும் கரெக்டா இருந்திருக்கு. அந்த ரீதியில விஜய் சேதுபதி அவர்கள் தொடர்பாக இப்ப வருகின்ற தகவல் உண்மையா பொய்யா அப்படின்றத பற்றி நம்ம உண்மையா வந்து சொல்லிடுறோம் இந்த வீடியோல. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ஆசையோட விஜய் சேதுபதி அவர்களுடைய அடுத்த கட்ட பயணங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள், நயன்தாரா அண்ட் விஜய் சேதுபதி தலைவர் ஆசையோட அவங்களுடைய சம்பவங்கள், இந்த விடயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த bigg boss tamil அது ஆரம்பிச்சது சீசன் ஒன் ரெண்டாயிரத்தி பதினேழு, ஏழு எட்டு வருடங்களுக்கு முதல். அதுல இந்தியன் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விடயம் ஒன்று இருக்கு. இப்ப சல்மான் கான், ஷாருக் கான், எம் எஸ் தோனி அவர்கள் இவங்க பண்ற விளம்பரங்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்தது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு. அப்ப அவர் சொன்ன விடயம் வந்து, என்னுடைய ரசிகர்களை என்னுடைய காசு தேவைக்காக சுய லாபத்துக்காக ஒரு விளம்பரம் மூலம் அவங்களுடைய லைஃபை வந்து நான் அவங்களோட காசை வந்து நான் வீணாக்க விரும்பல அப்படின்னு. தலைவர் மட்டும் ஒரு கிரீமை வந்து போட்டுட்டு ஒரு விளம்பரம் போட்டாருன்னா அது அதோட லாபம் எங்கேயோ போகும். ஏன்னா தலைவருக்கு கோடிக்கணக்கில் ரசிகர்கள் இருக்கார்கள், ரஜினி சாருக்கு இருக்கிற அளவுக்கு ரசிகர்கள் வேற யாருக்குமே இல்லை, சரியா? சரி, அப்படி இருக்க பல நிறுவனங்கள் தலைவரை விளம்பரம் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு இன்று பெரிய கான்கள் பண்ற விளம்பரங்கள் தலைவர்கிட்ட என்றோ போயிட்டு அவர் சொன்னது நோ, சரியா? அதே மாதிரி தான் இந்த பிக் பாஸோட இதுவும் ஃபர்ஸ்ட் வந்து சாய்ஸ் வந்து தலைவர் தான் இருந்தாங்க. பட் தலைவருக்கு வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா பிக் பாஸ்ன்றது பிக் பிரதர்ல இருந்து இந்தியாவில் வந்து பிக் பாஸ் அப்படின்னு வந்துச்சு. சல்மான் கான் அவர்கள் ஹிந்தியில பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப சவுத்துல வந்து இது வரைக்கும் இல்லை. அப்ப தெலுங்குலையும் ஆரம்பிக்கல, மலையாளத்திலையும் இல்லை, கன்னடத்துல மட்டும்தான் ரெண்டு சீசன் என்னவோ போய் கொண்டு வந்துச்சு. அங்கே இருக்கிற பெரிய நடிகர் சுதீப் அவர்கள் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஹிந்தியில சல்மான் கான் அவர்கள். அப்ப தமிழ்ல வந்து பெரிய ஸ்டாரு சூப்பர் ஸ்டாரு என்ன ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான் ரஜினிகாந்த் சார் தான். பட் அது வந்து நடக்காத விடயம். தலைவர் எப்பயுமே நடிகர்களை ரசிகர்களை வந்து தன்னுடைய சுயசேவைக்காக யூஸ் பண்ற ஆள் இல்லை. அதுவும் இன்னொருத்தண்ட வாழ்க்கையை தீர்மானிக்கிற விடயத்துல தலைவருக்கு அதுல விருப்பமே இல்லை. சரி, அதுக்கப்புறம் யாருன்னு பார்க்க நிறைய பேரோட பேர் போச்சு. அரவிந்தசாமி சார் அவர்கள், சூர்யா சார் அவர்கள், ஆஹ் இப்படியான நடிகர்களோட கமல்ஹாசன் அவர்களுடைய பேர். அந்த காலத்துல ஏழு எட்டு வருஷங்களுக்கு முதல் வந்த பத்திரிகைகள்ல வந்தபடியும் கமல்ஹாசன் அவர்கள் வந்து அடுத்த சீரியலுக்குள்ள போனாலும் போற நிலைமையில தான் இருந்தார். ஏன்னா அப்போ அவருடைய படங்கள் வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது. கடைசியா பெரிய ஹிட் ஆனது விஸ்வரூபம் படம், அதுக்கப்புறம் பாபநாசம் படம். வேற எந்த படங்களுமே வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. சரியா, இதுதான் நிலைமையா இருந்துச்சு. அப்ப கமல்ஹாசன் அவர்களை பிக் பாஸுக்குள்ள வந்து அணுகின போது ஓகே வந்து சொன்னாரு. அவர் வந்து பிக் பாஸ் நடத்தினாரு. சீசன் ஆறு சீசன் அஞ்சு வரைக்குமே அவருடைய கோஸ்டிங்ல சில குறைகள் இருந்தாலும் அது வெளிப்படையா பேசப்படவில்லை. ஏன்னா அப்ப லைவும் இல்லை. கமல்ஹாசன் அவர்களுடைய சுச்சுவேஷனும் அதுதான். எப்ப லோகேஷ் அண்ணா அவர்கள் இயக்குன விஜய் சேதுபதி அவர்கள், ஃபஹத் ஃபாசில் சார் அவர்கள், அப்புறம் பல நட்சத்திரங்கள் நடித்த படத்துல கமல்ஹாசன் அவர்கள் நடித்திருந்தாங்க. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்களுடைய எல்லாமே மாறிச்சு. ஒரு பழமொழி இருக்குல்ல, யாருக்கோ வாழ்வு வந்தா அந்த குடை பிடிப்பாங்க அப்படின்னு, அந்த மாதிரி. அதே நேரத்துல தான் கடவுள் புண்ணியத்துல பிக் பாஸ்ல லைவும் வந்து வந்துச்சு. அந்த லைவ் மூலம் கமல்ஹாசன் அவர்களுடைய கோஸ்டிங்கோட உண்மைத்தன்மை, ஃபேவரிசம், நாப்படிசம், குரூப்பிசம் வெளிப்படையா வெளியானது. சீசன் சிக்ஸ்ல ஜனனி அவர்கள் டாப் த்ரீக்குள்ள வர வேண்டிய ஒரு நபர், ஒருக்கா கூட அந்த பொண்ணு அவர் வந்து பாராட்டினதே இல்லை. அதே நேரத்துல வந்து சிவின் கணேசன் அவர்களுக்கும் விக்ரமன் அவர்களுக்கும் கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேவரிசம், மக்களிடம் சிவின் அவர்களுக்கு வெறுப்பு வர காரணமே கமல்ஹாசன் அவர்கள் சிவின் அவர்களுக்கு காமிச்ச ஃபேவரிசம். அப்படி விட்டு அவங்கள பேசாம விட்டுருந்தா கூட இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பிக் பாஸ் செவன் சொல்லவே வேண்டாம். கமல்ஹாசன் அவர்களுடைய ஆதரவுல வந்த பாபா செல்லத்துரை அவர்கள், அப்புறம் வந்து மாயா, ஜோவிகா, பூர்ணிமா, நிக்ஷன், விஜயவர்மா, இந்த கூட்டம், அக்ஷயா, அனன்யா, இந்த கூட்டம் ஒரு பெரியதொரு ஃபேவரிசம், நாப்பட்டிசம், செல்வாக்கு நிறைந்த நபர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள் ஒவ்வொரு வீக்குன்னு தவறாம பண்ண அந்த ஒரு சேவை.
அது மக்களோட கருத்தை கேட்காம இவங்களுக்கு தான் எடுத்த முடிவு. பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தத அதை ஷோவை நடத்தின டிவி சேனல் பிக் பாஸ் டீமே எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமா பிரதீப் நல்லவர் அப்படி என்பதை வந்து அடுத்த வீக்கே வந்து அடுத்த ஒரு டாஸ்காவே எல்லா குறும்படங்களையும் வெளியிட்டார்கள். லைவ்ல பார்க்காதவர்கள் பார்க்கட்டும், தெரிந்து கொள்ளட்டும் அப்படின்னு. அதுக்கப்புறம் Tamil Bigg Boss team Pradeep கிட்ட பேசி இருந்தார்கள். நீங்க வந்து வாங்க பிரதீப் அப்படின்னு தீபாவளி எபிசோடுக்கு அழைத்தார்கள். பிரதீப் நோ சொல்லிட்டாரு. ஏன்னா பிரதீப் படத்துல யார் இருந்தாலும் அது ஒரு பெரிய ஒரு விடயம். அப்படி ஒரு அவமானம் அவருக்கு நடந்துச்சு கமல்ஹாசன் அவர்களால நவம்பர் நாலாம் தேதி. இதனாலே மக்கள் முடிவு செய்தார்கள், அடுத்த சீசன் பார்க்கணும்னா கமல்ஹாசன் அவர்கள் நடத்தக்கூடாது அப்படி என்பது நைன்டி பர்சன்ட் மக்களோட விருப்பம். அதற்கு உதாரணம் கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோ விட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போடுறாரு. தொண்ணூத்தி ஒன்பது வீதம் கொண்டாட்டம் தான். இனிமேல் நாங்கள் பிக் பாஸ் நல்லா பார்ப்போம், நிம்மதியா பார்ப்போம் அப்படின்னு. அப்போ ஒரு இந்த முடிவு கமல்ஹாசன் அவர்களுடைய சீசன் கடைசி சீசன் ஏழாவது சீசன் தான் என்றது இப்போ கமல்ஹாசன் எடுத்த முடிவு இல்ல, அது சீசன் செவன் முடிஞ்ச உடனே எடுக்கப்பட்ட முடிவு. அப்பவே புதிய கோஸ்டுக்கான தேர்தல் நடக்க பெற்றது. இதுதான் உண்மை. ஒருத்தங்க வந்து வேலையை விட்டு நீக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை எந்த தொழிலா இருந்தாலும், டாக்டரா இருந்தாலும் சரி, இன்ஜினியரா இருந்தாலும் சரி, அவங்க வந்து நம்மளை இவங்க நிப்பாட்டும் முதல் நம்ம வந்து ஓகே இதை விட்டு விலகணும் அப்படின்னு பண்ணிடுவோம்ல பண்ணுவோம்ல, அதுதான் கிட்டத்தட்ட நடந்தது அப்படின்னு பல மக்கள் சொல்றாங்க. பார்க்க போனா அது உண்மையா இருக்கலாம். சரிங்களா? சரி, அதை விடுங்க. இதை நான் பேச காரணம் என்னன்னா, இப்ப விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் எயிட் தமிழோட புதிய கோஸ்ட் விஜய் சேதுபதி அப்படின்றதுதான் பல சோசியல் மீடியாக்கள் வருவது. அதோட அவருக்கான ப்ரோமோக்கள், அதோட பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கு, ப்ரோமோக்கள் எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நிறைய விடயங்கள் வந்திருக்கு. இப்ப வந்து ரீசெண்டா கடந்த ரெண்டு நாட்களா கமல்ஹாசன் அவர்களுடைய அந்த படுதோல்வி அடைஞ்சதுல படம் இந்தியன் பாகம் ரெண்டு ரெண்டு நாள் கூட ஹவுஸ்ஃபுல்லா ஓடல மக்களே. என்னுடைய ஃப்ரெண்டு ரெண்டாவது நாள் பத்து பேரோட படம் பார்த்தாரு. அவருடைய வாழ்க்கையில இருபத்தஞ்சு வருட வாழ்க்கையில ஒரு பல ஆயிரத்துக்கு மேற்பட்ட தடவை தியேட்டருக்கு போயிருப்பாரு. அவர் அப்கமிங் டைரக்டரா இருக்க முயற்சி செஞ்சு கொண்டிருக்காரு. நிறைய ஷார்ட் பிலிம் எடுத்திருக்காரு. அவர் வந்து சொன்ன என்னோட விடயம் வந்து ஏழு பதினெட்டு வயசுல இருந்து அவர் வந்து இந்த சினிமாக்காக இறங்கி இருக்காரு. பல ஷார்ட் பிலிம் எடுத்திருக்காரு, பல படங்கள் பார்த்திருக்காரு. அப்போ அவர் வந்து ரசிகருக்காக நடிகருக்காக படத்தை பார்க்கறதும் படத்துக்காக அவர் வந்து பார்க்கறது தான் அதிகம், கதைக்காக பார்க்கறது தான் அதிகம். அவர் சொன்ன என்னன்னா, என்னுடைய வாழ்க்கையில நான் இது வரைக்குமே ஒரு பத்து பேரோட ரெண்டாவது நாள் படம் ஒரு பெரிய படத்தை பார்த்ததில்லை, இப்பதான் பாக்குறேன்னா அந்த அளவுக்கு படுதோல்வி. அதுக்கு காரணம் ஒரு ஒரு காரணம் வந்து கம கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப் பண்ண மிகப்பெரிய ஒரு துரோகம். அதுவே மக்களிடம் வெறுப்பை ஏற்படுத்திச்சு. சரி, இப்ப அதை விடுங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள அந்த கமல்ஹாசன் அவர்களுடைய அந்த அப்டேட் கொடுக்குறவங்க ஐநூறு கோடி அறுநூறு கோடின்னு வெக்கமே இல்லாம போய் சொன்னார்கள் அந்த படத்தை, படுதோல்வி அடைஞ்ச அந்த படத்தை. சரியா? சரி, அப்படிப்பட்ட நபர்கள்லாம் இப்ப என்ன பண்றாங்கன்னா, விஜய் சேதுபதி அவர்கள் கமல்ஹாசனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஒரு கருப்பு மார்க் ஏற்படுத்துற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் ப்ரோமோக்கு சொன்ன டேட்டுக்கு வரல, அதனால ப்ரோமோ எடுக்கல, இப்ப வந்து நயன்தாரா அவர்கள்ட்ட பிக் பாஸ் டீம் வந்து பேசி கொண்டிருக்காங்கன்னு பச்சை பைய வந்து அடிச்சு விடுறாங்க. அது உண்மையானா அது பொய். சரிங்களா? சோ இப்போ வந்து விஜய் சேதுபதி அவர்கள் தான் கோஸ்ட் அப்படி என்பது பல சோசியல் மீடியாக்கள் சொல்றாங்க. அப்படி அவர் இல்லைன்னா மேபி நயன்தாரா, அப்படி இல்லைன்னா வேற யாராவது வரலாம். ஆனா இந்த சொன்ன டேட்டுக்கு வாரேன், ப்ரோமோ எடுக்கிறேன் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லி அவர் வராம விட்டது அப்படின்னு பல இந்த கமல்ஹாசன் அவர்களுடைய அப்டேட் கொடுக்குன்னு அவர்கள் சொல்றாங்களா, அது பொய், அதுல உண்மை இல்லை. சரிங்களா? எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களின்படி பிக் பாஸ் எயிட் தமிழோட முதலாவது ப்ரோமோ இந்த வீக்கெண்டு இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை, இருபத்தி நாலு சனிக்கிழமை அல்லது இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, இல்லைன்னா இருபத்தாறு திங்கட்கிழமையில எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதுதான். சரிங்களா? அதுல வந்து ஐலோக வரலாம், இல்லாட்டா புதிய கோஸ்டோட ஒரு ஷடோ மாதிரி ஒண்ணு போட்டு ப்ரோமோ ஒன்று வரலாம். காத்திருங்க, காத்திருப்போம். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்கள் பேட்ட படத்துல தலைவர் கூட நடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்போ நிறைய பத்திரிகைகள் அப்ப பல விடயங்களை வந்து சொல்லியிருப்பார்கள். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை போல டைமிங்கை ஃபாலோ பண்ற நபர்கள் யாருமே இதுவரைக்கும் இந்தியன் சினிமால இல்லை அப்படின்னு அதை வந்து விஜய் சேதுபதி அவர்களே பல தடவை சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து உச்சத்தில் இருக்கிற நபரை எதிர்த்தா தான் நம்மளும் வந்து தெரிவோம் அப்படின்னு. அவர் வில்லனா நடிக்கக்குள்ள அதுல ஸ்பீச் அப்படி இருந்திருக்கும். தலைவரை ஃபாலோ பண்ற ஒரு நபர் தான் விஜய் சேதுபதி அவர்கள். அவருடைய பேச்சிலும் சரி, அவர் கூட பழகின என்னுடைய பல நண்பர்களே இருக்கார்கள், நண்பர்களும் சரி, அவர் கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்டும் சரி, விஜய் சேதுபதி அவர்கள் எப்பயுமே நேரத்தையும் சொன்ன வாக்கையும் கடைப்பிடிக்கின்ற மனிதர் தான் சொல்லியிருக்காங்களே தவிர சொன்ன டேட்டுக்கு இவர் வரல, இவர் வந்து மதிக்கல அப்படின்னு யாருமே சொன்னதில்லை. சரிங்களா? நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் தமிழ் சினிமால இருக்கிற நடிகர்களா இருந்தாலும் சரி, இந்தியன் சினிமால இருக்கிற நடிகர்களா இருந்தாலும் சரி, டைமிங் அப்படி என்பதை பார்த்த ஒரே ஒரு நடிகர் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள். ரசிகர்களை தெய்வமா மதிக்கிற ஒரே ஒரு நடிகர் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள். அன்றே பல பேர் பண்ண நன்மைகளை இன்றும் மறக்காத ஒரே ஒரு நடிகர் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள். அவர் வழியை பின்பற்ற எந்த நடிகரும் உண்மையாக அந்த வழியில தான் போவாங்க, போய்கொண்டிருக்காங்க. அதே போலதான் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களும். ஸோ இப்போ அந்த சில பேர் வந்து அந்த வன்மத்துல விஜய் சேதுபதி அவர்கள் மீது ஒரு கருப்பு மாக்க சுமத்தணும், கமல்ஹாசன் அவர்கள் பண்ணதுக்கு இடத்தை வந்து இவர் நிரப்பக்கூடாது என்பதற்காக இந்த ஷோ ஆரம்பிக்கும் முதலே சொல்லுகின்ற பைகளுக்காக ஒரு மனுஷன் தலைவர் ரசிகன் அப்படின்றது, பிக் பாஸ் ரசிகன் அப்படின்றத விட்டு, ரிவ்யூவர் அப்படின்றத விட்டு, ஒரு மனுஷன் எனக்கு கிடைச்ச இந்த பிளாட்ஃபார்ம்ல உண்மையா பொய்யால பல பேர் சொல்லிக்குள்ள அது மூலம் கிடைக்கிற வியூக்கள் மூலம் அவங்க திண்ணைக்குள்ள சாப்பிடைக்குள்ள சரி உண்மையா நான் வந்து என்னுடைய தளத்துல சொல்ல வேண்டியது ஒரு மனிதனா என்னுடைய கடமை அப்படின்ற ரீதியில இந்த விடயத்தை வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். சரிங்களா மக்களே? ஸோ ஓகே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்த பிக் பாஸ் எயிட் தமிழோட கோஸ்ட் அது யாரா வேணுமென்னாலும் இருக்கலாம், ஆனால் அது இப்போ முடிவு செய்யப்பட்டதில்லை, எப்பயோ முடிவு செய்யப்பட்டது. சரிங்களா? எனக்கு அது யாரா இருந்தாலும் சரி, கமல்ஹாசன் அவர்கள் இல்லாம போனது மிகப்பெரிய சந்தோஷம். அதனாலேயே இந்த ஷோ வந்து விஜய் சேதுபதி அவர்கள் நடத்தினாலும் சரி, நயன்தாரா அவர்கள் நடத்தினாலும் சரி, அரவிந்தசாமி சார் நடத்தினாலும் சரி, பிரகாஷ்ராஜ் அவர் அவங்க நடத்தினாலும் சரி, சிம்பு அவர்கள் நடத்தினாலும் சரி, யார் நடத்தினாலும் எனக்கு டபுள் ஹாப்பி தான். நான் எதிர்பார்த்தது சீசன் செவன் நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொல்லிட்டேன். அடுத்த சீசன் கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோ நடத்த மாட்டாங்கன்னு அது நடந்துச்சு. அதுல எனக்கு டபுள் ஹாப்பி. ஸோ இனி நடத்த போறவங்க யாரா இருந்தாலும் கவலை இல்லை, ஆனா அவங்க நேர்மையா நடத்துவாங்க. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் வீக்கெண்ட் வர்ற கோஸ்ட் அவங்க ஹீரோ இல்ல, அவங்களிடம் இருக்கிற உண்மைதான் ஹீரோ. அந்த உண்மை அவங்களிடம் இருக்கிற பட்சத்துல மக்கள் அந்த கோஸ்ட்டை கொண்டாடுவாங்க. அவங்க சிவப்பா இருக்கணும், கருப்பா இருக்கணும், அதிகமா காசு வாங்குறவங்களா இருக்கணும், அதிகமா ரசிகர்கள் இருக்கவங்க இருக்கிறது முக்கியம் இல்ல. அவங்களோட உண்மை இருக்கணும். அந்த ஷோ அவங்க இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்கணும், அவங்க வந்து அந்த எபிசோட பார்க்கணும், மக்களோட குரலை அவங்களுடைய குரல் ஒலிக்கணும் அப்படி என்பதான் மக்கள் எதிர்பார்ப்பது. அதுக்கு தான் அவ்வளவு பெரிய கோடி சம்பளம். அதை அவங்க பண்ணாங்கன்னா அவங்க தான் ஹீரோ. சரிங்களா? நன்றி.